இன்னைக்கு இந்த பார்க் வந்துட்டேன். அங்கே கொஞ்சம் கூட்டம் நிறைய இருந்துச்சு. அது சின்ன கிரவுண்டு. அதில் 25 ரவுண்டு சுற்றுறதுக்கு இதில் 10 ரவுண்டு சுற்றினா போதும். பெரிய கிரவுண்டு. ஈவினிங் தான் இங்கே வருவேன் ஒரு சமயம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதால இங்கே வந்துட்டேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த பார்க் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, இங்கே வந்துட்டேன். அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், சின்ன கிரவுண்டு, இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்பாடா, என்ன இது நம்ம வீட்டாண்டது ஒரு கிலோமீட்டர் தொலை தான் இருக்கும். வண்டி எடுத்துன்னு வந்துடுவேன். அப்புறம் நேற்று ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். காமராஜர் அரங்கம் ரொம்ப பெரிய அரங்கம். எவ்வளோ பெரிய அரங்கம்ப்பா. குறைஞ்சது ஒரு 800 பேர் உட்காரலாம். அவ்வளோ பெரிய ஆடிட்டோரியம். நல்லா இருந்துச்சு. நான் நகை கலைஞர்லாம் வந்தாங்க. நாங்கள் நகல் கலைஞர், நான் சென்னையில் இருக்கிறதால ஈஸியாக போயிட்டு வந்துட்டேன். பட் நாமக்கல், ராசிபுரம், ஈரோடு அங்கேருந்து கலைஞர்கள் வந்திருந்தாங்க. என்ன பஸ் ஏறி போகிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். போகிறப்போ சொன்னான், ஐயோ நான் கேளம்பாக்கம் போயிட்டு அங்கே போய் பஸ்ஸு பிடிச்சி போனேன். யார் விஜயந்த் குமார், அப்புறம் வந்து ரஜினி முனிஷ், அவங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சு. டான்ஸ் பர்ஃபார்ம் நல்லா இருந்துச்சு. எல்லாமே டான்ஸ் நல்லா இருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட லுக் லைக் ஒரிஜினாலிட்டி, ஒரு 90% செட் ஆகிற மாதிரி தான் ஃபேஸ் இருக்கும் எல்லாருக்கும். நல்லா நடந்துச்சு ப்ரோக்ராம். காலையில் எழுந்திரிச்சு தம்பி தூங்கின்னு இருந்தான், அதான் சைலண்ட்டாக வந்துட்டேன். முழிச்சிட்டு இருப்பான். வாங்க வீட்டுக்கு போகலாம். இந்த பார்க் இப்போ ஃப்ரீயாக இருக்கும் பாருங்கள், காலியாக இருக்கும். ஆனால் பெரிய பார்க்கு. அதான் சொன்னேன், அங்கே 25 ரவுண்டுக்கு இங்கே 10 ரவுண்டு போனாலும் போதும், அவ்வளோ தொலை சுற்றின்னு வரணும். ஆனால் நல்லாயிருக்கும், சைலண்ட்டாக அமைதியாக இருக்கும். பக்கத்தில் ஏன்னா டக்குன்னு சூரி ஃபோன் பண்ணால் டக்குன்னு ஓடுருவேன். இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அதான் இந்த பார்க்கு வந்தேன். மோட்ரு போட்டு வருவேன். சூரி ஃபோன் பண்ண போய் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டுருவேன். அதான் நான் போகிறதுல எந்திரிச்சு பண்ண நினைக்கிறேன். ரொம்ப நேரம் ஆச்சு வந்து. போகலாம் வீட்டுக்கு வாங்க.
வணக்கம். அப்பம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நாய் சாப்பாடு பகல் இட்லி தோசை, இட்லி தோசை சாப்பாடு, வடக்கை உப்புண்டா.
ம். வடகறி எல்லாமே உங்கள்கிட்ட செய்வாங்க. வடகறி, உப்புண்டை. சரி, ஓகே.
கண்ணா
கண்ணுன்னா தௌலா.
ஆ.
ஓ, சரி, ஓகே. நீ டேட் தெரியுமா? பார்க்காத, நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிற டேட்டு, நீ டேட்டை வந்து 42 36 958. நீ இன்னைக்கு கரெக்டாக சொல்லு, நீ கரெக்டாக சொல்லு.
தப்பு தப்பு. எடப்பத்து வந்து உண்டு உண்டாய் எடப்பத்து நாலு வியாழன்.
வேணாம் நீ.
வியாழன்.
ஓ, ஏன்னா சூடு தான் டெய்லி டேட் கரெக்டாக சொல்கிறான், நான் தப்பு தப்பாக சொல்கிறேன். இல்லை, நீ எப்படி கரெக்டாக சொல்கிற? சரி, இன்னொரு கதை சொல்ல பார்க்கலாம்.
ஒன்று ஊரு, ஒன்று காக்கா, ஒன்று பானை, உள்ள தண்ணி.
மோட்டர் வந்துச்சு. பேசு பேசு, சொல்லு, கதை சொல்லு.
ஒன்று கல் தண்ணி, ஒன்று உள்ள பானை உள்ள தண்ணி உள்ளோக்கி.
ம்.
ஒன்று கல் போடு தண்ணி மாலை.
ம்.
காக்கா தாங்கம்.
ம்.
தண்ணி மாலை தாங்கம்.
ம்.
காக்கா பாடுற பாடுற மாலை.
ம்.
காக்கா பாடுற பாடுற மாலை.
ம்.
மாடுற மாலை.
மரம் மேலே போயிடுச்சு. புரியுதா? சூரி சொன்ன கதை புரியுதா? ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காவுக்கு வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சான். பான் உள்ள பிரியாணி இருந்துச்சான். கல்லை போட்டோன்னு பிரியாணி மேலே வந்துச்சான். என்ன
தப்பு தப்பு.
இவன் சொல்கிறது கரெக்டாக, நான் சொல்கிறது கரெக்டா?
நான்.
அப்புறம் பானையில் வந்து கல் போட்டுச்சான், பானை ஒஞ்சிச்சான். அதுவா சூரிய கரெக்டாக சொல்லுவாங்க கதையை.
தண்ணி மாலை.
என்ன கோர்வையாக சொல்ல தெரியாது, ட்ரை பண்ணி சொல்கிறான், அவ்வளோதான். ரைட். அப்புறம் வந்து நேற்று ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய வந்தவங்கலாம் நிறைய பேர் பாராட்டினாங்க. உங்களுடைய டீம் நல்லா இருந்துச்சு, ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சுன்னு, அப்படியே ஒரிஜினாலிட்டி காமிச்சிங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு கலைஞனுக்கு தேவை பாராட்டு தான், பாராட்டு கைத்தட்டம் தான். நான் அந்த டிஆர் சார் ட்ரெஸ் போட்டு ஸ்டேஜ் ஏறினது நல்ல கிளாப்ஸ், நல்ல கிளாப் எல்லாம் பண்ணாங்க. எப்பவுமே நான் பிளாக் அண்ட் பிளாக்கில் தான் எப்பவும் போவேன். பிளாக் அண்ட் பிளாக் போயிட்டு எல்லா சாங்கும் பண்ணுவேன். இப்போ தான் இந்த மாதிரி கலர் ட்ரெஸ் போட்டு போனதால் எல்லாம் நல்லா இருக்க சொன்னாங்க. எல்லாருக்கும் நல்லா பாராட்டினாங்க. அப்படியே டிஆர் சாரை பார்க்குற மாதிரி இருக்குது, அவர் டான்ஸ் அப்படியே பண்ணுற மாதிரி இருக்குன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் சொன்னேன், ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டினாலும் அது சந்தோஷம் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, யாருன்னா சமைக்கிறாங்க, அந்த சமையலை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், அவங்க ஃபேஸ் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா? அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்த உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகேவா? ஓகே சூரி, இப்போ நம்ம எங்கே கிளம்பணும்?
ம்.
ஊருக்கு போய்ட்டு இதெல்லாம் சொல்லு.
ஊரு.
அது ஒரு பாரு ஊர். இந்த கதவு திறந்தாலும் ஊர் வந்துடும். என்னது?
பாத்தம்.
அதான் ஊர்.
பாத்தம்.
பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க, அப்பாவும் பார்க்கலாம்.
அப்பா கல்ல பாலா.
என்னது? அப்பாவை பார்க்கலாமா?
அப்பா பார்க்கலாம்.
என்னது அப்பாவை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
எப்போ?
அப்பல.
அப்பால பார்க்கலாம். ஓகே, thank you. இப்போ கரெக்டாக இருக்கும் வேலை எனக்கு.
பாப்பா எப்ப ஒன்று?
வரும் வரும்.
வெள்ளி.
ஆ, வெள்ளிக்கிழமை வரும். சேவ் பண்ணிட்டேன், தாடி வந்துட்டுருக்கு. பண்ணிட்டு பாத்ரூம் போறியா? என்ன பாரு வந்துச்சே.
கங்கா எடு.
கத்துரு. இல்லை இல்லை, எடுத்துரு, நிறைய இருக்கு முடி. இங்கே பாரு, கை வச்சு பாரு, கை வச்சு பாரு, கரகரன்னு இருக்கு.
ஐயா, கத்திக்கல்.
ஆ சரி, சாப்பாடு நான் வாங்கி வரேன்.
கத்திக்கல்.
என்ன பாரு, சரி பண்ணிட்டா நாளைக்கு பண்ணிட்டான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது, நாளைக்கு வெள்ளிக்கிழமை இப்போ பண்ணிடுறேன்.
நாலு.
ஓகேவா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமையா? சனிக்கிழமை பண்ண சொல்லிட்டு அதுவும் தாடி நிறைய வளர்ந்துருமே,
ஆ.
பரவாயில்லையே. சரி, அப்புறம் குளிக்க போ. பாய் சொல்லு.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. ஓகே, பாய்.
பாய்.
அப்பாலாம் பார்க்கலாம்.
பாய். ஐயோ, டூ. பாய்.
வணக்கம் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா?
ஜெகன் வாய்ஸும் அவர் வாய்ஸும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான்ப்பா, கேள்விப்பட்டிருக்கியா?
நம்ம டிஆர் சுரேஷ் வேற லெவலு.
Thank you.
हमारा देश के लिए।